வணக்கம் நேயர்களே. தங்கத்துடைய விலை தொடர்ந்து ஏறிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் வெள்ளியோட விலையும் ஏறிட்டு இருக்கு. தங்கம் ஒரு கிராம் 10,150 தாண்டிடுச்சு அப்படின்ற நிலையில, வெள்ளி ஒரு கிராம் 140 ரூபாய் கிட்ட தாண்டிடுச்சு. இப்படி இருக்கிறப்ப தங்கத்தை வாங்குறத விட வெள்ளி ரொம்ப ஈஸியா இருக்கும் போல வாங்குறதுக்கு அப்படின்ற தாட் சாமானிய மக்கள்ட்ட இருக்கு. ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்ப தங்கம் வாங்கலாமா, வெள்ளி வாங்கலாமா? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தங்கத்தோட விலை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தங்கம் மட்டும் கிடையாது, வெள்ளியோட விலையும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன?
தங்கம் விலை ஏறுறதுக்கு மெயினான காரணம் ஒன்று தான். ஒன்று வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப் பண்ணுற ப்ரெஷர் டாக்டிக்ஸுங்கிறதுனால தங்கம் விலை ஏறுது.
ப்ரெஷர் டாக்டிக்ஸ்னா என்ன சொல்ல வரீங்க சார்?
ரெண்டு மூணு விஷயம். ஒன்று வந்து ஃபெடரல் ரிசர்வை டெய்லி சீண்டிகிட்டே இருக்கிறது, ரைட்டா?
ம்.
இப்போ லீசா குக்குன்னு ஒரு லேடி இருக்காங்க.
ம்.
அவங்க தான் first coloured person to become a Federal Reserve governor. அவங்க வெளில பவர் ஏற்ற வேண்டியது. இப்போ அவர் வந்து பண்ணுற பூத்தில் வந்து இன்ஃப்ளேஷன் விலைவாசியை ஏறப்போகுது.
ம்.
அமெரிக்காவில் விலைவாசி ஏற ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் விலைவாசி ஏறுங்கிற பயம் இருக்குது.
ம்.
எக்கானமியை ரிசெஷனை தள்ள போகிறாருங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஜாப் நம்பர்ஸ் இறங்கியிருக்கு. அங்கே இருக்கிற குரோத்துன்னு வருது ஏஐ இன்வெஸ்ட்மெண்ட்னால வருது. அதனால் வட்டி விகிதத்தை குறைங்க அப்படின்னு ஒரு ஜெரோம் பவல் மேலே ப்ரெஷர் போட்டுட்ருக்காரு. அவர் ஜனவரி மாதத்தில் ஆரம்பித்து இது வரைக்கும் ப்ரெஷர் போட்டுட்ருக்காரு. பெருசாக வட்டி விகிதத்தை அவர் குறைக்கல. இந்த வாட்டி அவர் குறைக்கலைன்னு சொல்லியிருக்காரு. வட்டி விகிதத்தை ஒரு 3 வாட்டி 4 வாட்டி இத்தனை நேரத்துக்கு குறைச்சிருக்கணும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு.
ம்.
வட்டி விகிதத்தை குறைச்சிங்கன்னா டாலர் வீக்கன் ஆகும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு இப்போ $100க்கு 4 ரூபா கிடைக்குதுன்னா, 100 ரூபா டாலர் டெபாசிட் பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு $4 கிடைக்குதுன்னா அது $2 ஆகும். அதனால டாலர் வீக்கன் ஆகும், கோல்டு ஸ்ட்ரென்தன் ஆகும். இது இன்றைக்கி இப்போ முதல்ல கோல்டு ஏறினத்துக்கு காரணம் இதுதான்.
ம்.
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உலகம் இத்தனை நாள் வந்து டாலரில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டாலர் ரிசர்வ் கரன்சியை எல்லோரும் வச்சுருந்தாங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி யுக்ரைன் போகிற ஆரம்பத்தில் ரஷ்யா அவங்களோட ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை டாலராக அமெரிக்காவில் வச்சுருந்தாங்க.
ம்.
அந்த டாலர் வச்சதை ஜோ பைடன் பிரசிடெண்ட்டாக இருந்தவர் அந்த டாலரை முடக்கினார். அதுக்கு வந்து யூரோப்பியன் யூனியன்னா ஒத்து போனாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஐடியாலஜிக்கலி ஆப்போசிட்டாக இருக்கிற கண்ட்ரீஸ்னால் இனிமேல் நம்ம பணத்தை முக்கால்வாசி நம்ம டாலரில் வச்சுருந்தான்னா நாளைக்கு நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் கருத்து வேறுபாடு வந்தால் அந்த பணத்தை அவங்க முடக்கிடுவாங்கங்கிற பயத்தில் அவங்க டாலரை விற்றுட்டு தங்கத்துக்கு போனாங்க.
ம்.
இதில் வந்து Russia, Turkey, China main players. அப்புறம் ஹங்கேரி, கொஞ்சம் போலண்டு, கொஞ்சம் வந்து இந்தியா, இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஆக்டிவாக கோல்டு வாங்குறச்ச கோல்டுக்கு ஒரு ப்ரைஸுக்கு ஒரு ஃப்ளோர் சப்போர்ட்டு கிடச்சிது. ஆக்சுவலி அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 0 இருக்கும்போது கோல்டோட விலை 1800. இப்போ வட்டி விகிதத்தை குறைச்சா கோல்டு விலை ஏறுங்கிற மாதிரி வட்டி விகிதத்தை ஏற்றுற சமயத்தில் கோல்டு கீழே இறங்கியிருக்கணும்.
ம்.
1800ங்கிற டாலர் 1100க்காவது வந்திருக்கணும். ஏன்னா 0வில் இருந்தது 5.5% வரைக்கும் வட்டி ஏற்றினாங்க. 0 to 1 100%, 1 to 2 200%, 2 to 4ங்கிறது 300%. So nearly நம் 400% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏற்றினும்போது இவங்க கோல்டோட விலை இன்னும் ஏறிட்டே போச்சு. ஆக்சுவலி நார்மல் டைமாக இருந்தால் கோல்டோட விலை 900க்கு விழுந்திருக்கணும். 900க்கு விழாமல் மேலே ஏறினதுக்கு காரணம் ரஷ்யாவும் சைனாவும் கோல்டை வாங்கினது தான் காரணம். சென்ட்ரல் பேங்க்குகள் டாலரை விற்றுட்டு கோல்டை மெதுவாக வாங்கினாங்க.
900மா 9,000மா?
900, 900.
டாலர்ஸ்.
$1800 இருந்தது.
ம்.
அது பாதிக்கு பாதியாக விழுந்து $900 ஆயிருக்கணும். ஆனால் அது விழாமல் இவங்க வட்டியை ஏற்றத்துக்குள்ளே அது $2800க்கு வந்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறமா வந்து ட்ரம்ப்போட ஆட்டங்கள்னால டாலர் இன்னும் விழுந்திருக்கு. இந்தியாவுக்கு வேணால் கரன்சி 88 ரூபா ஒரு டாலருக்கு ஆயிருக்கலாம். 80 ரூபா இருந்தது, 88 ரூபா ஆயிருக்கலாம். ஆனால் மற்ற ஒரு நாடோட currency Singapore, Australian dollar, European Union, British pound, இதுக்கு அகேன்ஸ்டாக டாலர் வந்து விழுந்திருக்கு.
ம்.
ஸோ டாலர் வீழ்ச்சியில் விழுந்ததுனால கோல்டோட விலை ஏறி இருக்குது. ஸோ இது ரெண்டு காரணம் இருக்குது. முதல்ல இவங்க யுக்ரைன் போது ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக பண்ணதும், இப்போ டாலரோட வீழ்ச்சியும் இந்த தங்கத்தை ஏற்றினதுக்கு ஒரு பெரிய காரணமாக நம்ம பார்க்குறோம்.
Okay sir. வெள்ளியோட விலை உயர்வுக்கு என்ன காரணம் சார்?
வெள்ளி வந்து ஒரு ஷார்ட் சப்ளையில் இருக்குது.
ம்.
இது ரெண்டுமே வந்து ஒரு அளவுக்கு மேலே மார்க்கெட்டில் விட மாட்டாங்க. ஸோ வெள்ளியில் ஆனால் மோர் வொலட்டைல் தென் கோல்டு. ரெண்டு வாட்டி வெள்ளியோட விலை 70% விழுந்திருக்கு.
ம்.
இந்தியாவிலே 1 லட்சத்துலேருந்து 60,000க்கு விழுந்திருக்கு.
ம்.
வெள்ளியோட விலை காமாடிட்டி மாதிரி மேலேயும் போகும், கீழேயும் இறங்கும்.
ம்.
இன்றைக்கி ஒரு கிராம் 140 ரூபா கிட்ட இருக்குது.
ம்.
நாளைக்கு அமெரிக்கா டைட்டன் பண்ணிட்டுனா 70 ரூபாய்க்கு வரைக்கும் போகும். ஆனால் கோல்டு அவ்வளோ தூரம் விழாது.
ஓ! Okay sir. அந்த அளவுக்கு வாலடைலா இருக்கு. ஏன்னா, ஏப்ரல் மாசம் வந்து 1 கிலோ வெள்ளி 1,00,000த்துல இருந்தது. இப்ப ஆகஸ்ட், செப்டம்பர்ன்னு பார்த்தா ரூ. 1,40,000.
40,000. ஆனால் கோல்டு இன்னும் ஸ்டெடியாக ஏறும். ஏன்னா என்ன டிஃப்ரென்ஸ்னால், கோல்டை வந்து நம்ம ரிசர்வ் கரன்சியாக வச்சுக்கிறோம்.
ம்.
ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி சில்வரும் ரிசர்வ் கரன்சியாக இருந்தது.
ம்.
இந்தியாவில் வந்து சில்வர் வந்து ரிசர்வ் கரன்சியாக இருந்தது. இப்போ எந்த சென்ட்ரல் பேங்க்கும் சில்வரை ரிசர்வ் கரன்சியாக வைக்கிறது இல்லை. சில்வர் சில எலக்ட்ரானிக்ஸ் சர்க்கியூட் போர்ட்ஸ் பண்ணுறதுலையும் சில இண்டஸ்ட்ரியல் யூஸும் சில்வருக்கு இருக்குது.
ம். ம்.
அதனால் silver more volatile, supply demand சுச்சுவேஷன்னால மாறும். ஒரு சென்ட்ரல் பேங்கர் வாங்குறாங்கிற கண்டிப்பும் அது கிடையாது.
ஓகே.
நீங்கள் போன 5 வருஷ கணக்கை பார்த்தீங்கன்னா கோல்டு ஏறின அளவில் சில்வர் ஏறி இருக்காது.
ம்.
அதனால் இப்போ சில்வர் வந்து trying to catch up with gold. Gold வந்து ஒரு ரிசர்வ் கரன்சி, சில்வருங்கிறது ஒரு ரிசர்வ் கரன்சி அல்ல. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, தங்கத்தில் வாங்கணும்னு நினச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ 22 கேரட் தங்கமே 10,150 ரூபாவை தாண்டி போயிடுச்சு.
ம். ம்.
அதுவும் நீங்கள் ஜிஎஸ்டி ஸ்டாம்பிங் சார்ஜ் சேர்த்தீங்கன்னா 10,800 ரூபா இல்லாமல் ஒரு கிராமுக்கு நீங்கள் சாதாரண கோல்டு காயின் கூட வாங்க முடியாது. 18, ஆமாம், 10,000.
நேத்து நான் நகைக்கடைக்கு போனேன் சார். ஒரு கிராம் உங்களுக்கு 13,000 ரூபாய்க்கு கம்மியா கிடைக்காதுன்னு நகைக்கடையிலேயே சொன்னாங்க.
சொன்னாங்களா?
சொன்னாங்க. அவங்க செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து சொன்னாங்க. பட் ஆவரேஜா அவங்க சொல்றது இன்னைக்கு 13,000த்துக்கு கம்மியா கிடையாது சார்.
18 கேரட் கோல்டு வந்து 8,600 ரூவா ஆயிடுச்சு.
ம்.
ஜிஎஸ்டி சேதாரம் நீங்கள் சேர்க்கணும்.
ம்.
ஸோ 18 கேரட் கோல்டே வந்து ஒரு காமன் மேனோட கையை விட்டு தூரத்தை போயிடுச்சு. அதனால் இந்த கோல்டுங்கிறது போய் இப்போ வந்து 9 கேரட் கோல்டுக்கே வந்து ஹால்மார்க் கொடுக்கலான்னு கவர்மெண்ட் டிசைட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால் வெள்ளி as silver as a jewellery demand டெஃபினட்டாக ஏறும். முன்னாடி வெள்ளி நகையை ரொம்ப பேர் போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ வெள்ளியை ஃபேஷன் ஜுவல்லரியாக ரொம்ப பேர் ப்ரமோட் பண்ணுறாங்க. சில்வர் ஜுவல்லரிங்கிறது டெஃபினட்டாக வருங்காலத்தில் தங்கத்தை வைக்க முடியாத இடத்துல சில்வரை வெள்ளியை வைப்பாங்க. அதனால் வெள்ளியோட விலை கொஞ்சம் ஏறலாம்.
Exactly sir. நேத்து அதான் தங்கமயில் தான் போய் பார்க்க போனேன். அங்க வந்து சில்வர் ஜுவல்லரி எப்படி தங்கத்துக்கு ஒரு மணப்பெண்ணுக்கு வந்து நம்ம அந்த வளையல் அது இதெல்லாம் ஃபுல் செட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாரி சில்வர்ல வச்சிருந்தாங்க. ஸோ அது பார்க்கும்போது அந்த
டெஃபினட்டாக வேறு வழி இல்லாதவங்க தங்கத்தை வைக்கிறதுக்கு பதிலாக வெள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
சில்வரு. Okay sir.
But ஆனால் சில்வரோட டிமாண்டு வந்து இந்தியானால டிசைட் ஆகாது, கோல்டோட டிமாண்டு இந்தியானால டிசைட் ஆகாது.
ம். ம்.
ஸோ வெள்ளி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வருங்காலத்தில் கரெக்டாகிற சமயத்தில் சில்வர் கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோல்டு அவ்வளோ தூரம் விழாது.
Okay sir. இப்ப எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம் வந்து, தங்கம் மற்றும் வெள்ளியில முதலீடு செய்யறது சாமானிய மக்களுக்கு எவ்வளவு பலனளிக்கும் இந்த விலையில?
எனக்கு வெள்ளியை பற்றி அகேன் தெரியாது. ஏன்னா அது சப்ளை டிமாண்ட் பார்க்கணும்.
ம்.
எவ்வளோ வெள்ளி மைன் பண்ணுறாங்க, யார் அந்த வெள்ளியை வாங்குவாங்க.
ம்.
இப்போ தங்கம் தான் எனக்கு தெரியும், டெஃபினட்டாக சென்ட்ரல் பேங்க் தான் வாங்க போகிறாங்கன்னு.
ம்.
இப்போ இருக்கிற உலக பொருளாதாரத்தில் ட்ரம்ப் பேசுகிறத பார்த்தா எந்த நாடும் போய் அமெரிக்காவோட ஃப்ரெண்ட்லியாக பேச முடியாது.
ம். ம்.
அதனால் இந்த சைனா, ரஷ்யா, டர்க்கி, பாகிஸ்தான் இவங்க எல்லாருமே அவங்க அசட்டை டாலராக வைக்காமல் கோல்டில் வைப்பாங்க.
ம். ம்.
இன்ஃபேக்ட் நிக்கோலஸ் நசீம் தலீபுங்கிறவர் பெரிய மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டு, பல புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, சென்ட்ரல் பேங்க் ரஷ்யா, சைனாலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரொட்டேஷனுக்கு டெய்லி டிரான்சாக்ஷனுக்கு தேவையானதை மட்டும் டாலராக வச்சுட்டு லாங் டேர்ம் அசட்டுக்கு அவங்க கோல்டு பின்னாடி போகிறாங்க.
ம்.
அதனால் கோல்டை ஸ்டாக் பைலிங் இன்னும் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க அம்ம ரெண்டு காரணம் நடக்கும். ஒன்று, கோல்டை ரஷ்யா சைனா ஸ்டாக் பைல் பண்ணும். ரெண்டாவது அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணும்.
ம்.
இப்போ ஒரு வாட்டி கட் பண்ணுறதுக்கே உங்களுக்கு இப்போ இவ்வளோ தூரம் ஏறிடுச்சு. ரெண்டாவது மூணாவது ரேட் கட் வரும்னு சொல்கிறாங்க. வருமா வராதான்னு எனக்கு தெரியாது. வந்ததுன்னா இன்னொரு 10-15% வரைக்கும் தங்கம் ஏறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
ஓகே.
இன்னொன்று, அமெரிக்காவில் விலைவாசி ஏறுங்கிறாங்க. விலைவாசி ஏறினாலும் தங்கம் விலை ஏறும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்னால் ஜியோ பொலிட்டிக்கலி தங்கத்துக்கு அகேன்ஸ்டாக என்னால் ஒரு கேஸ் எழுத முடியல.
ம். ம்.
அதனால் தங்கம் இங்கேருந்து ஒரு 15% ஏறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் 3200 ரூபா, 3000த்துக்கு கீழே இருந்தபோதே நான் தங்கம் 10,000 வந்துடும் என் லைஃப் டைமில் வரும்னு.
ம். ஆமா.
ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வரும்னு நான் சொல்லலை. அதுக்கு அதிபர் ட்ரம்ப்பை தான் நம்ம நன்றி சொல்லணும்.
Okay sir. Thank you sir.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.